நண்பர்களே, இன்றைக்கு ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு என்னென்றால், திடீரென்று நான் இங்கே எங்களோட வீட்டுக்கு பின்பக்கம் வந்தேன்னா அதில் ஒரு பொல்லாத விஷமான ஒரு ஐட்டத்தை கண்டா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னென்னு நீங்களும் பாருங்கள். பாருங்க வா, அப்படியே பாருங்க வா. இது வந்து இங்கே கண்டிருக்கீங்களா தெரியாது. இங்கே எப்படி ஆள், எப்படி சைஸ், இந்த சைஸில் கண்டிருக்கீங்களா? இதே சில பேர் நட்டுவக்காளி என்பார்கள், தூரான் என்று சொல்லுவார்கள். அப்படி வேறு வேறு கணக்க பேர்கள் கொண்டு அழைப்பார்கள். இங்கே பாருங்க எப்படி கொடூரமாக இருக்குன்னு. கடி வேண்டுனீங்கன்னு சொன்னால் சரி கதை உங்களை. பாருங்க எப்படி கோவத்தோட நிற்குதாண்டு பார்த்தீங்களா? தொட கடிக்க வருது. இங்க பாருங்க சத்தம் போடுது. எப்படி கவனம், பிள்ளைகள் வீடுகளில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் கவனம். இங்கே இது கடிச்சால் சரியான கொடிய விஷம். இங்கே அந்த ஆக்ஷனை பாருங்க அப்படின்னு பாம்போட ஆக்ஷன் காட்டு. கோவத்தில் நிற்கிறீங்க பாருங்க என்ன செய்யுதுண்டு. சத்தமே ஒரு சத்தம் ஒன்று வருது. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? பாருங்க எப்படி இருக்கு. அப்போ எப்படி கடி அட்டாக் பண்ணுதுன்னு பாருங்க. சத்தம் கூட வருதுப்பா. கோவத்தோட நிற்கிறீங்க. என்ன வடிவாக பார்க்குது, என்ன செய்ய போகுது தெரியாது. ரைட், இவருக்கு மரண தண்டனை கொடுக்கலாம், ஆனால் பாவமாக கிடக்கு. நான் திரத்தி தான் விட போகிறேன். சில நேரங்களில் என்ன நடக்குது தெரியா பார்ப்போம். இங்கே பாருங்க. என்னம்மா? ஓ, போயிட்டு தான் வந்தேன். நீங்கள் இங்கே பாருங்க, சைஸை பாருங்களேன். என்ன சைஸாக இருக்குன்னு பாருங்க. அம்மா என்ன சைஸ்ன்னு பாருங்களேன். இங்கே இந்த நட்டுவக்காளி
அடிச்சாச்சா? அடிக்கவும்.
இங்க பாருங்க.
எதுக்கு வந்து
அது சைட்டால் உந்து வந்தது. பாம்புகள் பாருங்க கவனம். எப்படி சைஸ்?
ஓ, அடிக்கலையா?
சரி,
அடிச்சிடணும் ப்ரோ. கரைச்சல் இல்லை, நண்டு.
நண்டு இல்லை, நட்டுவக்காளிங்க. இங்கே பாருங்க எப்படி அந்த பாயுது.
அதுதான். பாம்பும் வருமா?
ம்.
அது இந்த மழை நேரம் பொழிக்கிறான் அந்த புத்துகளுக்கு.
ம்.
ம்.
விஷம்.